ஏங்க தனியா பேசுன்னு கேட்டாக்கு ஏங்க அடிக்கிறீங்க ஏ சொல்றது முழுசா கேள்றா உம் அவனும் கூப்பிட்டான்ட்டு நான் மேல போனேன் அப்புறம் நீங்க எங்க வரீங்க பொண்ணு வர சொல்லுங்கன்றான் நான் தானே பொண்ணு யாரடா இவன் சொல்றான்னு பார்த்தா எங்க அம்மாவ காட்டுறான் உம் ஆ இப்படிதாங்க நானும் சாக்கான அதான் இந்த ஆண்டி வேற ஓட ஓட அடிச்சு ஓட விட்டுட்டேன் அடுத்து ஒருத்தன் வந்தான் சுரேஷ்னு

அவங்க அக்கா கரெக்டா இருப்பா எனக்கு அவங்க அக்காவை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களான்னு கேட்குறான் இதில் ஒன்றும் சொல்லி குத்தம்லங்க இந்த சோஷியல் மீடியாவில் எல்லாரையும் அக்கா அக்கான்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணி விட்றானுங்கள அவனுங்கள சொல்லணும் அப்புறம் தான் என் லைஃப்ல அவன் வந்தான் கார்த்திக் அவன் இவங்கள மாதிரிலாம் இல்லை கொஞ்சம் நல்லவன் எனக்கும் அவனை பிடிச்சிருந்தது அவனுக்கும் என்னை பிடிச்சிருந்தது வேறையா எங்கள் ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போயிடுச்சு அப்புறம் எங்க அந்த கல்யாணம் நின்றுச்சு அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி என் கூட படத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டான் அவன் ஃபோனில் நெட்வொர்க் இஷ்யூன்ட்டு என் ஃபோனில் புக் பண்ண சொன்னான் கார்னர் சீட்டா நானும் சரி ஓகேன்னு புக் பண்ணேன் அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல திடீர்னு எனக்கு இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான் ஏங்க அதான் அவன் கேட்ட மாதிரி கார்னர் சீட் புக் பண்ணீங்கல்ல பண்ணல நான் ஒரு கார்னர்லயும் அவனுக்கு அந்த கார்னர்லயும் புக் பண்ணேன் இதுல என்ன தப்பு இருக்கு

என்கிட்ட சொல்லிக்கிற மாதிரி பெருசா எந்த கதையும் இல்லைங்க சொல்லுங்க எனக்கு பிளாஷ்பேக் பெருசா ஒண்ணும் இல்லைங்க ரீசெண்டா ஒரு லவ் பண்ணேன் நான் பிறந்தது என்னவோ சென்னை சிட்டி தான் ஆனா உடம்பு ஃபுல்லா டாக்ஸி சிட்டின்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சது இந்த அர்ஜுன் ரெட்டி படம் பார்த்துட்டு இந்த மாதிரி மொரட்டுத்தனமா காதல் பண்ணாதான் பொண்ணுங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு நானும் அதே டெம்ப்ளேட்ல தான் லவ் அப்படி தான் ஒரு நாள்